ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் உங்களது பிரச்சனைகளும் இருக்கும். ரொம்ப வீரியமா இருக்கும். எதிரிகள் நீங்க ஒரு அடி அடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க 2 அடி அடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கடன் 1 ரூபாய் கடன் வாங்க போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 ரூபாய் கடன் கிடைக்கும், 2 ரூபாய் கடன் ஆகிடும். ஒரு நோய் வந்ததுன்னா 2 நோயா வரும், அது 2 நோயா முடிஞ்சிடும், வந்துடும். அப்ப விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஒரு வேகமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் அதிகம். உண்மை சொல்லப்போனா உங்கள் எதிரி உங்களைப் போலவே வலிமையானவர்கள். ஏன்னா 2 பேருக்குமே செவ்வாய் தான் அதிபதி. வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும், தெளிவு இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். ஆனா எதிரிகளை வெற்றி பெறுவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதே நேரத்தில் குறுக்கு வழியில் நீங்க போக மாட்டீங்க. குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா நிறைய இன்னைக்கு பல பிரச்சனைகளை உங்களால தீர்த்திருக்க முடியும். நேர்மையா இருக்கணும், உண்மையா நடந்துக்கணும், யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, எல்லாருக்கும் நல்லதே செய்யணும், நல்ல வழியில போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் தான் மிகப்பெரிய வாழ்க்கை போராட்டத்தையே உங்களை சந்திக்க வைக்கும். நேரம் குறுக்கு வழியில போயிருந்தீங்கன்னா பெரிய ஆளாக இருப்பீங்க, பெரிய சந்தோஷம் கிடைச்சிருக்கும், பெருசா ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறத உங்களுடைய கொள்கை. ஆனால் அதே நேரத்தில் வெளிப்படையாக இருப்பீங்க. எல்லாரையும் நம்புறது, எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்றது, எதையுமே ரகசியமாக வச்சுக்கிறது இல்லை. இங்கே தான் நீங்கள் பெருசாக ஏமாந்துருக்கீங்க. உண்மையாக என்னன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரட்டு, ரொம்ப ரகசியமாக இருக்கணும், அப்பதான் ஜெயிக்கலாம். ரகசியமாக இருந்த அத்தனை பேரும் ஜெயிப்பீங்க. நீங்கள் இப்போ ஜெயிச்சிருந்தீங்கன்னா அது காரணம் உங்களுடைய ரகசியம் தான், உங்களுடைய சீக்கிரட் தான். ரொம்ப ரகசியமாக இருந்து ஒவ்வொரு செயலையும் செஞ்சிருப்பீங்க. தோத்தீங்க வாழ்க்கையில் அப்படின்னா வெளிப்படையாக இருந்தது தான் காரணம். ரகசியமாக இருந்தாலும் உண்மையாக இருக்கணும், உண்மையாக தான் இருப்பீங்க. விருச்சிக ராசி நண்பர்கள் நிறைய கடன் வாங்கி சிந்திக்காம செலவு பண்ணி நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருப்பீங்க. அதுவும் மெயினா சகோதர சகோதரிகளுக்கு, பங்காளிகளுக்கு, இவங்களுக்காக நிறைய குடும்பத்தில் கடன் வாங்கி இன்னைக்கு சிக்கி இருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனா இந்த பிரச்சனைகளுக்கு, இப்ப இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணமே சகோதர சகோதரிகள், பங்காளிகள் தான், கூட பிறந்தவங்க தான். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய ஏதாவது ஒரு சிக்கல்ல இப்ப மாட்டியிருப்பீங்க. மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில் நீங்க சிக்கியிருப்பீங்க. காயம்பட்ட சிங்கம் மாதிரி கட்டுண்டு கிடக்குறீங்க. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில சிக்கி, இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது உறவுகளால இருக்கலாம், அடுத்த மனிதர்களால இருக்கலாம், அல்லது சூழ்நிலையால இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையில பின்னப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்வதெரியாது, வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச விதி இந்த காலகட்டத்தில்.
அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்ல சொன்னதை இங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன புரிஞ்சுக்கணும்? நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த வீடியோவை பார்க்க வந்துட்டீங்கள, அதனால நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த பிரபஞ்சமும் இந்த கிரக அமைப்புகளும் அந்த ஈசனும் உங்ககிட்ட சொல்ல வந்ததை நான் சொல்ல வந்திருக்கேன். அந்த விதிக்கே பாடம் சொல்லக்கூடியவர்கள், அந்த விதியவே திரும்பி ஓட வைக்கக்கூடியவர்கள். பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதுக்குள்ள எப்படி இங்க என்ன தெரியுமா, நீனா நானா? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு புலி குகைக்குள்ள தள்ளி விட்டா, ஒரு சிங்க குகைக்குள்ள தள்ளிவிட்டா, அல்லது ஒரு போராட்ட களத்தில் மிருகங்கள் சூழ்ந்திருக்கும், குள்ள நரிகள் சூழ்ந்திருக்கும், கொடூரர்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு போராட்ட களத்துக்குள்ளார உங்களை தள்ளிவிட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு 40 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், அனுபவம் இருக்கும். ஆனா ஒரு 18 வயது, 20 வயது, 25 வயது திசை தெரியாத காட்டுக்குள்ளார விட்டது மாதிரி, மிருகங்களின் கூடாரத்துக்குள்ளார விட்டது மாதிரி செய்வதறியாமல் திகைச்சு போயிருக்கீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை இப்ப தாக்கி சின்ன பின்னமா ஆக்கி வச்சிருக்கும். ஒரு நோயா இருக்கலாம், பெரிய வேலை மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு விபத்தால முடங்கி போய் வீட்டில் இருக்கலாம், அல்லது சூழ்ச்சி வலையால் பின்னப்பட்டு கோர்ட்டு கேஸு ஜெயில் இப்படி கூட முடங்கி இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அவமானத்தை சந்தித்து வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகி செய்வதறியாமல் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்புன செய்தி என்ன தெரியுமா? யாம் இருக்க பயமேன். இப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குமா? பாதி பயம் போயிருக்கும், உண்மைதானே? அதாவது எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய தற்காப்புக்கு உங்கள்கிட்ட ஆயுதம் இருக்கு. எந்த ஆயுதம்? ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதற்கும் தளராத மனம். உங்ககிட்டே அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பியிருக்கிறார். உங்களுடைய ஹீரோ வந்து விட்டார், புது அவதாரம் எடுத்து விட்டார். இனி நடக்கிறத அந்த ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது. ஏன்னா ஆண்டவனிட்ட கட்டளை அது. கொடுத்த வரத்தை ஆண்டவனாலும் மீற முடியாது தானே. அந்த ஆண்டவனே உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டார். உங்களுடைய எதிரிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் துரோகத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு முடிவு காலம் வைத்தாகிவிட்டது. முடிவு வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்? உங்களுடைய ஆட்டம் மிக மிக இங்க முக்கியம். ஏன்னா களத்துல இருக்கிறது நீங்க தான். உங்களை காப்பாத்துறதுக்கு இன்னொரு ஹீரோ இங்க வரமாட்டார். உங்க படத்துக்கு நீங்க தாங்க ஹீரோ, புரியுதுங்களா? அப்ப உங்க ஹீரோ யாரு? தமிழ்நாட்டிலையும் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஹீரோ புது அவதாரம் எடுத்து வந்து விட்டார் அப்படின்னு. அந்த ஹீரோவே நீங்க தாங்க. யாரு? நீங்க தான். உங்களுக்கு ஹீரோ, உங்க வீட்டுக்கு ஹீரோ, உங்க குடும்பத்துக்கு ஹீரோ, உங்க கணவன் மனைவிக்கு ஹீரோ, உங்கள் பெற்றோர்களுக்கு ஹீரோ, உங்கள் எதிரிகளுக்கு ஹீரோ, துரோகிகளுக்கு ஹீரோ, இந்த உலகத்துக்கே நீங்க தான் ஹீரோ. அப்ப அந்த ஹீரோவை தோற்கடிக்க முடியுமா? எப்படி சினிமாவில் ஹீரோ எது செஞ்சாலும் சரியாகத்தான் இருக்கும்.
ஹீரோ எந்த தவறு செய்தாலும் ஹீரோ பக்கம் நியாயம் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அங்க யார் ஜெயிக்கிறது? ஹீரோ தான். அப்போ உங்களுடைய முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க. அப்போ உங்களால உங்க படத்துல, அதாவது இந்த வாழ்க்கை வெற்றி சரித்திரத்தில் ஜெயிக்க முடியும். எப்பா ஹீரோ நீங்க தாங்க. உங்களுக்கு இன்னொரு ஹீரோ தேவையில்ல, இன்னொரு ஹீரோ வரவும் மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கவுங்க ஹீரோ தான். அவங்கவுங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. இங்க நடக்கிற ஓட்டப்பந்தயத்துல, இங்க நடக்கிற ஒரு போர்ல, இங்க நடக்கிற கேம் அவங்கவுங்க தான் ஜெயிப்பாங்க. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல யாரும் பிறக்கல. உங்களை ஜெயிச்சு நீங்க வெற்றி வாகை சூடுறதுக்காக இங்க யாரும் உழைக்கல. எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு அதிர்ஷ்ட வாழ்க்கை. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கைய தூக்கி நிறுத்துறதுக்கு உங்களால தான் முடியும். இங்க எந்த ஹீரோவும் வர போறதில்ல. உங்களுக்கு ஹீரோ நீங்க தான். இனிமே என்ன பண்ண போறீங்க? சொல்லி அடிக்க போறீங்க. சொல்லி அடிச்சேன் அடி அடிச்சேன்னு நெத்தி அடிதான் அடி அடிப்பீங்களா? இனிமே தலை தெறிக்க ஓடணும். யாரு? எதிரிகளோ துரோகிகளோ அல்ல, உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள். இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் சூசகம் என்ன? இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் சொல்வது என்ன? இது ஒரு புதையல் மாதிரி. நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க இந்த சூழ்நிலையிலிருந்து, இப்ப இருக்கிற இந்த கண்டத்திலிருந்து, இந்த வாழ்வா சாவா போராட்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை, இந்த கிரக அமைப்புகளுடைய வேலை. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதைத்தான் சொல்ல வராங்க. இப்ப கடல்ல ஒரு நீச்சல் போட்டியில கலந்துக்கிறீங்க, அப்ப என்ன செய்வாங்க? பாதுகாப்பு கருவிகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் இல்லையா? அதுபோலத்தான் இந்த களத்துல உங்களை தள்ளிவிட்ட அந்த இறைவனே உங்களுக்கான பாதுகாப்பாக தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தளராத மனதையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள். அதைத்தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்க, என்ன விஷயம்? எப்படி எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? மேட்ருக்கு வாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் நான் இப்போ பேசுகிற அந்த நிமிஷம் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் உட்கார்ந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தூக்கி நிறுத்துறது, இவங்க பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இவங்க குடும்பத்தை எப்படி சேர்க்கறது, இவங்களுக்கு எப்படி நல்ல வேலை கொடுக்கறது, இவங்க தொழிலில் எப்படி லாபத்தை கொடுக்கறது, இவங்களுக்கு இப்போ என்னென்னலாம் தேவை, அதெல்லாம் எப்படிலாம் கொடுக்கலாம். மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த 4 கிரகங்கள் என்னென்ன? அதாவது சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன். இந்த 4 கிரகமும் ஒரே வீட்டில் கூடி மிகப்பெரிய மீட்டிங். இந்த 4 கிரகங்களும் உங்க வாழ்க்கையில உங்களை எப்படியெல்லாம் தூக்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் எடுக்கலாம் இல்லையா?
இப்போ இந்த 4 கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கு, நல்லது ஏதாவது செய்யலாமா அப்படின்னு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன், பாசிட்டிவா சொல்றேன். இதே நெகட்டிவா சொல்லலாம். இந்த கிரகம் உங்களை சோதிக்க வந்திருக்கு, உங்க குடும்பத்துல பிரச்சனையை உருவாக்க வந்திருக்கு இப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்லலாம். அதுதான் நம்ம வாழ்க்கையில எந்த நிமிஷத்தையும் பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். பாசிட்டிவா எடுத்துக்கிறவங்க மூளை டக்குன்னு சுறுசுறுப்பாகிடும், நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும். அவங்க நல்ல பாதையவே தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். அங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும்? வெற்றி சரித்திரத்தை எழுதும். அதே நெகட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்தனையெல்லாம் தப்பு தப்பாவே யோசிக்க தோணும், எடுக்கிற பாதையும் தப்பாகும், யாரையும் நம்ப மாட்டீங்க, குறுக்கு வழியில மூளை வேலை செய்யும், அது பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும். அதனால நெகட்டிவா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். இந்த 4 கிரகங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம். அப்ப இந்த 4 கிரகங்களும் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகங்களும் உங்க வாழ்க்கையை தூக்கி நிறுத்தத்துக்காகவே வந்திருக்கு. தனியாலாம் யாரும் எதிரியா முளைக்க மாட்டாங்க, கூட இருக்கிறவங்க தான் எதிரியா வருவாங்க. அப்போ அவங்க எப்படி எதிரியா வராங்கன்னா, நிறைய அவங்களுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க, கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, நிறைய ஏமாத்திருப்பாங்க, துரோகம் பண்ணியிருப்பாங்க, இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வண்டி, வாகனம், நிலம், சொத்து, பணம் இதெல்லாம் கூட இழந்திருக்கலாம். மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில தான் சிக்கியிருக்கீங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த 4 கிரக அமைப்புகள் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க போகிறார்கள், அவ்வளவுதான். ஏன்னா சூரியன், புதன், செவ்வாய், முக்கியமா செவ்வாய் வந்து உங்களுடைய விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால நிறைய அனுபவத்தை கொடுப்பார். எந்த இடத்துல கோவப்படணும் அப்படிங்கிறத புரிய வச்சிருப்பார். இனிமே புத்தியை தான் பயன்படுத்தணும், அவசரப்படக்கூடாது, ஆவேசப்படக்கூடாது, யோசிச்சு செயல்படணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை இந்த காலகட்டத்தில் வர வச்சிருப்பார். கோபத்தால எவ்வளவு இழந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிய வைப்பார். நிறைய செலவு, கடன், நோய்க்கான செலவு இதெல்லாம் வந்திருக்கும். அது மட்டும் இல்ல, தொழில் தொடங்கி இருப்பீங்க, நிறைய பணத்தை போட்டு முதலீடு போட்டு அந்த பணத்தை எடுக்க முடியாம இப்ப தவிச்சிருப்பீங்க. வர பணம் அங்கங்கே நிற்கும், பாதி பாதியில போய் நிற்கும் வர பணம். ஏன்னா லாபத்தை தடுக்கிற இடத்துல சனியினுடைய பார்வை இருக்கு. ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கணும்னா மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வைப்பார் அந்த சனி பகவான். டக்குன்னு எடுத்தோம் கவிழ்த்தோம் உடனே கிடைச்சது அப்படின்லாம் கொடுத்துட மாட்டார். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு இந்த லாபத்தை கொடுப்பார். அப்ப நிறைய நஷ்டம் அடைஞ்சிட்டோம், போட்ட உடனே காசை எடுக்க முடியல, வேலை சரியா அமையல, வேலையில சம்பளம் சரியா வர மாட்டேங்குது, ஏதாவது முதலாளிலாம் இப்போ பிரச்சனையை உருவாக்குவாங்க, உங்க மேல பழி சுமத்துவாங்க, உங்க மேல குத்தம் சொல்லி உங்களை நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, நீக்கியிருப்பாங்க சில நேரத்துல. ஆனா குரு பகவான் வர பிரச்சனை வந்து ஈஸியா தடுத்து குடும்பத்துல மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி, அப்பா அம்மா, பிள்ளைகள், பெற்றோர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர போறாங்க. அதுபோல கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இனிமே புத்திசாலித்தனமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும். எதுக்குமே இனிமே ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியும். இனிமே எதிரிய உங்களுடைய கோபத்தாலும் உங்களுடைய விவேகத்தாலும் உங்களுடைய உடல் வலிமையாலும் எதிர்க்க மாட்டீங்க. எப்படி எதிர்ப்பீங்க? அறிவாலும் தந்திரத்தாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த நேர்மையாலும் இனிமே நீங்க எதிரிகளை எதிர்க்க போறீங்க. கடனை எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது. நோயெல்லாம் இனிமே பதுங்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது, உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. உடனே மருத்துவரை பார்த்து அந்த நோயை விரட்டி அடிப்பீர்கள். உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனிமே அறிவுபூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பீர்கள். ஆனா எல்லா விஷயத்திலையும் அதிரடியை காட்டுவீங்க. அதுதான் இங்க முக்கியம். ஏன்னா இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது யாரு? உங்களுடைய அதிபதி. வெறித்தனமா செயல்பட போறீங்க. உங்க முன்னாடி இந்த தடை போட்டவங்க, துரோகம் பண்றவங்க, எப்படியாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, எப்படியாவது வீழ்ந்து போக மாட்டானான்னு நினைச்சவங்க, எப்படியாவது இந்த அவமானம் நிலைச்சு போய் இவன் தலை காட்டாமலே கடந்துட மாட்டானா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பதிலடியை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதாவது முயற்சி நெருப்பா இருக்கும், குடும்பம் உங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்கும். உங்களது கணவனும் மனைவியும் இணைஞ்சு நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தோள் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா? குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிர்ஷ்டம். ஏன்னா குடும்பத்தோட ஒட்டவே மாட்டீங்க. ஏன் ஒட்ட மாட்டீங்க? அநியாயம் பண்றவங்களா? அப்படி இல்லை, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்க வேகத்துக்கும் உங்க கோபத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்கு, மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கு, மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு, ஒரு கடமை இருக்கு. குடும்பத்துக்காகத்தான் நான் அப்படின்னு உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க உங்களது குடும்பத்தார்கள். அது கணவனாக மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், குடும்ப பாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் தான். ஆனா கூட இருக்கிறவங்க, இந்த சமூகம் அல்லது நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களை தான் நம்பி உங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள். ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு துணையா நிற்பீங்க. குடும்பத்தை விட அரசியல், குடும்பத்தை விட ஊர் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஆனா இங்க என்னங்க நடக்கணும், நாங்க என்ன செய்யணும், குடும்பம் எங்களுக்கு வேணும், இந்த மாற்றம் எங்க நடக்கணும்? இப்பதான் இந்த அறிவு புத்தி வேலை செய்ய போகுது. இதுவரைக்கும் எதிரியாக இருந்த உங்களது அண்ணன் தம்பி கூட அண்ணன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கு, நாம தான் தெரியாம கோவப்பட்டோம், தம்பி பக்கம் ஒரு உண்மை இருக்கு, ச்சே நம்ம குடும்பத்துக்காக நம்ம கணவன் அல்லது மனைவி பேச்சை கேட்டு இந்த மாதிரி தம்பி அவமானப்படுத்திட்டோமே, அக்காவை அவமானப்படுத்திட்டோமே, அண்ணனை அவமானப்படுத்திட்டோமே, தங்கச்சி அவமானப்படுத்திட்டோமே இப்படின்னு உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, அந்த உண்மையை இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். அதனால இப்ப நீங்க ஹீரோவா போறீங்க. இந்த படத்துல பல துரோகங்கள் நடக்கலாம், பல பிரச்சனைகள் நடக்கலாம், பல அதிரடி திருப்பங்கள் நடக்கலாம். ஆனா கடைசியில ஜெயிக்க போறது நம்ம ஹீரோ தான். என்னைக்குமே நீங்க ஒண்ணு மட்டும் மறந்துடக்கூடாதுங்க. ஒருத்தரை மட்டும் மறந்துடவே கூடாது. அவரை மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களை புதைத்து விடும். இங்க யாரை அடிச்சா வாழலாம் அப்படிங்கறதான் கணக்கு. நீங்க வேணா எல்லாரையும் நம்பலாம், எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பலாம். ஆனா யார் அடிச்சா வாழலாம் அப்படிங்கிற அந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. குறிப்பா யாரையும் நம்பக்கூடாது. நம்பி அலட்சியமா இருந்துட்டீங்க அப்படின்னா அத்தனை பேரும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, அந்தந்த நேரத்துக்கு ஏற்றது மாதிரி உங்களை பலிகடாவாக மாற்றுவார்கள். அப்ப இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிங்க. இது நமக்கான நேரம் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, அல்லது என்ன பிரச்சனையில இப்ப இருக்கீங்களோ அதை பத்தின தேடல் இங்க ரொம்ப முக்கியம். அதை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி ஆகணும். ஏன்னா புதன் அந்த புத்திக்கு அதிபதி உங்கள் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார். இந்த நேரத்துல நிறைய உண்மைகளை உங்கள் புத்திக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும். நிறைய மனிதர்களை புரிய வைக்கும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் சூழ்நிலை கைதி, யார் உண்மையானவர்கள், யார் துரோகிகள், அத்தனை பேரையும் உங்களால புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இது. என்ன தெரியுமா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனம் 100% உண்டு. அதை மட்டும் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இங்க ஜெயிக்கலாம். சரி, நான் ஒரு விஷயம் சொன்னல, மறந்துட்டேன். யாரை நம்புறது? எப்பொழுதுமே இவரை மட்டும் கைவிட்டுறாதீங்கன்னு சொன்னல, யாரு? முருகன். அந்த முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, வேலை போயிடுச்சு, தொழில பெரிய நஷ்டம், இனிமே வாழவே முடியாது, எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ஒரு அசிரீரி மாதிரி ஏதாவது ஒன்று உணர்த்தும். அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வகையில என்னை வந்து பார், நான் இருக்க உனக்கு, ஒரு மணி நேரம் என் சன்னதிக்கு வா. முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முடிஞ்சவங்க சாமிமலைக்கு போயிட்டு வாங்க, அப்படியே முடிஞ்சா திருத்தணி, திருப்பரங்குன்றம், இப்படி ஆறுபடை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷத்துல ஒரு நாளாவது போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கஷ்ட காலம் இருக்கும்போது போயிட்டு வாங்க. அப்படியே முடியலையா, உங்க வீட்டு பக்கத்துல ஊருக்கு ஊர் கோவில் உண்டு, அங்க முருகன் இல்லாத கோவில் இருக்காது, போயிட்டு வாங்க. அப்படியே முடியல, என் கால் செயல்படலை, என் கை செயல்படலை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு வெளியிலே போக முடியல, ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு முருகன் போட்டா இருக்குமா? வேண்டாம். ஒரு விளக்கு, தெய்வம் கூட விளக்கு கூட இல்லாத வீடு இருக்காது. நான் அந்த நம்பிக்கையில சொல்றேன். கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க வீட்டுக்கு வீடு, அவங்க ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க, தீபம் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு எண்ணெயை ஊற்றி அல்லது நெய்யை ஊற்றி, இங்க தரமான சுத்தமான எண்ணெய் நெய் ரொம்ப முக்கியம், அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏன்னா சில பேர் வீட்டில் இன்னைக்கும் பூஜை அறை தனியாக இருக்காது, சாமி போட்டாலும் வச்சிருக்க மாட்டாங்க அதிகம். முதல்ல கடவுளை நம்பியிருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்கள் வீட்டில் பூஜை அறை எங்கே இருக்குன்னே தெரியாது, கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது, எந்தெந்த கோவில் நம்ம போகணும் நம்ம ராசிக்குன்னு தெரியாது, தெரிஞ்சு இருக்க மாட்டீங்க. ஆனால் சில நேரத்தில் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உலகம் இருக்குல்ல, இது கொண்டு போய் தானாக நம்மளை தள்ளிவிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் கடவுளையும் தெய்வங்களையும் நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த நேரத்தில் நம்பிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க. வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான காலகட்டத்தில் தான், அதாவது எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தெய்வங்களை தேடக்கூடியவர்கள். அப்ப கண்டிப்பா பூஜை அறையில சாமி படம் இல்லைன்னா, முருகன் படம் இல்லைன்னா, அல்லது பூஜை அறையே இல்லைன்னா ஒரு இடத்துல தீபத்தை ஏற்றி வச்சுக்கிங்க. முடிஞ்சா சூடம், சாம்பிராணி, அகர்பத்தி, அதில் பஞ்சகாவியத்தில் உங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி தரமான பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கிங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஜெய்ஷான் goodbaby 9043688626. எல்லா விதமான பூஜை பொருட்களும் வச்சுருக்காங்க. தரமான பூஜை பொருட்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அவங்க கூட டைப் வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லை, உணவுப் பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தானியங்கள், இயற்கை முறையில் கிடைக்கிற தானியங்களை வச்சு கலப்படமே இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாமல், மசாலா, பிக்கிள், அதுபோல் சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடர், இப்படி பலவிதமான பொருட்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கிக்கிங்க. சரி, ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ எப்படி சொல்லணும் தெரியுமா? அவசரப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு மணி நேரம் நம்ம முருகன்கிட்ட மன்றாடுவோம். பொறுமையாக சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ கணக்கு இல்லை. உங்களுக்கு தேவைப்படுற அந்த பலனுக்கு ஏற்றது மாதிரி எனக்கு இவ்வளவு சொன்னால் போதும் எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன், 27 முறை சொல்லுங்க, 54 முறை சொல்லுங்க, 108 முறை சொல்லுங்க அப்படின்ட்டு. இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களால் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற அளவு, நீங்கள் நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இப்படி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்க என்னென்னலாம் கேட்கணுமோ, என்னென்னலாம் சொல்லணுமோ அன்பால் பேசுங்க. முருகன் முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க. உண்மையிலேயே இன்னைக்கு முருகனை நம்புறவங்க அல்லது முருகனால் பலன் அடைஞ்சவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நீங்களும் பேசுங்க, உங்களையும் கைவிட மாட்டார். என்ன முருகா இப்படி பண்ணிட்ட, நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களைத்தானே நம்பினேன், நம்பலன்னா என்னை மன்னிச்சிக்க முருகா, இது வரைக்கும் நான் நம்பாம விட்டுட்டேன், இனிமே நம்புறேன், என்னை கைவிட்டுறாத, எது நடந்தாலும் என்னை கைவிட்டுறாத, எனக்கு நேராக வந்து நீ பிரச்சனையை தீர்க்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அந்த தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனதை எப்பொழுதுமே இருக்கிறது மாதிரி செஞ்சிரு, என் கூட நில்லு, நான் பார்த்துக்கிறேன். இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசி வேண்டிக்குங்க. அந்த முருகன் உங்களையும் கைவிட மாட்டார். எப்பொழுதுமே ஒன்று புரிஞ்சுங்க, வாழ்க்கையில் இந்த துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வருது அப்படின்னா அதெல்லாம் நம்மளால் தாங்க முடியும், அதை ஜெயிக்க முடியும், அது கூட போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள், இந்த உலகம் நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கொடுக்குது. அதனால உங்களாலையும் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.